Wandering Villages Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம மதுரையில இருக்குங்க. மதுரையை பத்தி சொல்லணும்னா சுருக்கமா சைவமும் வைணமும் போட்டி போட்டுட்டு தமிழை வளர்த்த ஊர் மதுரை. அதே மாதிரி முருகனோட அறுபடை வீடுகள்ல ரெண்டெண்ண திருப்பரங்குன்றம் இருக்குது, பழமுதிர்ச்சோலை இருக்குது. அது போல மதுரையில வந்து நிறைய சமணர்கள் தொடர்பான மலைகள், குன்றுகள் இருக்குங்க. அவங்களோட சிற்பங்கள், அவங்களோட கல்வெட்டுகள் எல்லாமே நிறைய மதுரையில இருக்கு. இது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க. நம்ம மதுரையை சுத்தி சுத்தி பார்க்கும்போது இந்த சமணர்களை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவு தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரீ டைம்ல இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நம்புறேன். மதுரையிலிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கீழக்குயில்குடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துலதாங்க இருக்கோம். அந்த கிராமத்துலதான் நம்ம இன்னைக்கு போக போற சமணர் மலை இருக்குங்க. சமணர் மலைக்கு முன்னாடிதான் இருக்கோம். முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஒரு தாமரை தெப்பக்குளம் இருக்கு. மலைக்கு கீழே வந்து ஒரு கருப்பண்ணசாமி கோயில் இருக்கு. இங்க வந்து நம்ம இப்போ ரெண்டு இடத்துக்கு போக போறோம். பிராடா பார்க்கும்போது லெஃப்ட் சைட்ல போனா ஒரு குகை இருக்கு. ரைட் சைட்ல அந்த மலை ஏறுற அந்த கைப்பிடிகள் இருக்கிறத பாப்பீங்க. ரெண்டு விஷயங்கள் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கோவில்ல நம்ம நிறைய புதுவிதமான இல்ல மிரட்டுற மாதிரியான தோற்றங்கள்ல இருக்கிற உருவங்களை நம்ம பார்க்க முடியும். உங்களுக்கே அதை பார்க்கும்போது தெரியும். இந்த மலை குன்றுக்கு கீழே இருக்கிற தாமரை குளத்துல பாத்தீங்கன்னா பெருத்து கிடக்கிற மீன்களை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி அங்கங்க ஆமைகள் இருக்கும். ஒரு சில டைம் இந்த கோழிகள் எல்லாமே திரியறதை நம்ம பார்க்க முடியும். அப்புறம் வக்கா அப்படிங்கிற குருட்டு கொக்குகளை, நீர்க்காகங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கலாங்க. பார்த்துட்டே இருந்தா இந்த குளத்தை விட்டு போறதுக்கு மனசே வராது. அப்படிப்பட்ட ஒரு மிக அழகான ஒரு குளங்க.
மீன்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த கோயிலை ஒட்டி இருக்கிற அந்த மலையிலேயே செதுக்கப்பட்ட படிக்கட்டுகள் வழியா இப்ப நம்ம மலை ஏற போறோங்க. நம்ம ஏறின டைம் வந்து சரியான வெயில் டைம். பாறையெல்லாம் பாருங்க, சூப்பரா செதுக்க வச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமுமே கைப்பிடி இருக்கு. எவ்வளவு தூரம் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாங்க. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தாங்க படிக்கட்டுகளே காணோம். இந்த கம்பி ஆனா போட்டு வச்சிருக்காங்க. நம்ம கம்பி புடிச்சி எல்லாம் இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வயசானவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்கா இருக்கும். அதனால வயசானவங்க ஏறதா இருந்தா கொஞ்சம் பாத்துக்கங்க. உண்மையாவே மண்டைய பொளக்கிற வெயில் தாங்க மதுரையில இருக்கு. அந்த வெயில்ல தகிக்கிற வெயில்ல நம்ம அப்படியே ஏறிட்டு இருந்தோம். பார்த்தா டக்குன்னு மேகங்கள்ல கருமேகங்கள்ல கூடிச்சு நமக்காகவே கொஞ்ச நேரத்திலேயே மழை பொழிவு பொழிஞ்சது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. நம்ம இந்த மலையில இருக்கிற முதல் பாயிண்ட்டுக்கு வந்துட்டேங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து பேச்சி பள்ளம் அப்படிங்கிறாங்க. ஒரு பெரும்பாறைக்குள்ளார தண்ணியும் இருக்கு. இங்க வந்து 8 விதமான சிற்பங்கள் இருக்கு. 8 விதமான சிற்பங்களும் வெவ்வேறு காலகட்டத்துல வந்து பண்ணி வச்சதா சொல்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, பக்கத்துல பக்கத்துலயே பண்ணி வச்சிருக்காங்க. கரெக்ஷனே இருக்க முடியாது. அப்படியே எட்டெண்ணம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இந்த சிற்பத்தில வந்து பாகுபலி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சூப்பரா இருக்குதுங்க. இந்த 8மே வந்து எதை குறிக்குது அப்படின்னா, இந்த சமண மதத்துல இருந்த தீர்த்தக்காரங்களோட 8, அதாவது 8 தீர்த்தக்காரங்களோட சிற்பங்களை தான் வந்து இங்க வந்து பண்ணி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இந்த சிற்பங்கள் எல்லாமே கிமு 9ஆம் நூற்றாண்டுல பண்ணனதா வந்து சொல்றாங்க. அழகா இருக்கு இந்த இடம், டிஃப்ரெண்டாவும் இருக்கு. தெரியுதுங்களா? அட்டகாசமான காத்து, மிதமான மழை, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து தொடர்ந்து இந்த பாறையில ஏறிட்டு இருக்குங்க.
பாறையில செதுக்கப்பட்ட சிற்பங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு அடுத்ததா மலை மேல இருக்கிற ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இடத்துக்கு போறோம். ஒரு ஸ்கூலுங்க இது. பேசிக்கா தமிழ்லயும் கன்னடத்துலயும் அந்த ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து எழுதியிருக்கிறாங்க. இந்த இடத்த வந்து மாதேவி பெரும்பள்ளி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சுத்தமா ஸ்கூல்ல இருந்ததுக்கான அடையாளமே இல்லைங்க, அந்த கீழே இருக்கிற இந்த பேஸ் கல்லை தவிர. இங்க வந்து பல சமண துறவிகள் வந்தும் கன்னியாஸ்திரிகளை வந்து இங்க வந்து படிச்சதா சொல்றாங்க. அதே மாதிரி பாண்டிய வம்சத்தோட மன்னர்கள் வந்து இந்த பள்ளிக்கு வந்து வந்ததாகவும், கர்நாடகாவோட ஸ்ரவண பெலகோலாவில இருந்து பல வயசான துறைகளை வந்து இங்க வந்து படிச்சதா வந்து சொல்றாங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான இடங்க. அப்படியே ஒரு ஆலமரமே பாருங்க, சூப்பரா இருக்கு இந்த இடமே. அட்டகாசமான காத்து இருக்குது. நம்ம இந்த சமண பள்ளியை பார்த்துட்டு அடுத்ததா ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துக்கு தான் போறோம். வாங்க போவோம். மலை உச்சிக்கு போறதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கும் அந்த ரேஞ்ச் தாங்க ஆகும். மேல போனோடனே அவ்வளவு காத்து வீசுது. நம்ம எப்படி போறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு கைடு மாதிரியோ இல்ல பாதை மாதிரியோ சரியா இருக்காது. நம்ம தான் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் பார்த்து தடம் பிடிச்சு போகணுங்க. கொஞ்சம் நம்ம அப்படியே ஃபர்தரா மேல ஏறி போகும்போதுங்க ரெண்டு பக்கமா பாதை பிரியுது. அதாவது ஒண்ணு வந்து லெஃப்ட் சைட்ல அந்த பாறை மேலேயே தொடர்ந்து ஏறுது, இன்னொன்னு வந்து ரைட் சைட்ல ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. நம்ம வந்து முதல்ல லெஃப்ட் சைட்ல அந்த பாறை மேல நம்ம இப்ப ஏறி அங்க என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதாவது கிட்டத்தட்ட நம்ம மலை உச்சிக்கு தான் போக போறோம்னு சொல்றாங்க. வாங்க மலை உச்சியில என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மலை உச்சியை ஏறும் போதே கொஞ்சம் த்ரில்லிங்கா இருக்கு. ஏன்னா சரியான பாதையும் இல்லை, எப்படி ஏறுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி பயமா தான் இருக்கு. பட் நம்ம ஒரு வழியா மேல வந்துட்டுங்க. மேல வந்து பார்க்கும்போது ரொம்ப ரம்யமா அந்த இருக்கிற சூழ்நிலையில அந்த தீபத்தூண் இருக்கு. தீபத்தூணுக்கு நேர் கிழக்க பாத்தீங்கன்னா கன்னடத்திலையும் தமிழ்லையும் எழுத்துக்கள்லாம் இருக்கு. இதுதான் வந்து இந்த இடத்தோட ஹைலைட்டுங்க.
இந்த தூணை வந்து 1971ல வந்து உருவாக்கியிருக்காங்க. மேல இருந்து பார்க்கும்போது பாருங்க, அட்டகாசமா இருக்கு அந்த வியூ, சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சமணர் மலையோட அதுவும் இந்த தீபத்தூண் இருக்கிற இடத்துல இருந்து சூப்பரா காத்து வீசுதுங்க. அதுவும் சாயந்தர வேலையில வந்து இங்க தியானம் பண்றதுக்கு அற்புதமான இடம். இங்கிருந்து பார்க்கும்போது தூரத்துல இருக்கிற மலைகள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு ஓரளவுக்கு கிளியரா தான் தெரியுது அப்படின்னு சொல்லலாம். குட்டி குட்டியா அங்க மலைகள் இருக்கு பாருங்க. அப்புறம் மதுரையோட ஒரு முக்கியமான மலை இது கிடையாது, அடுத்ததா வருதுங்க யானை மலை. அது கூட இங்கிருந்தே தெரியுது பாருங்க. சரி, தீபத்தூண் பார்த்தாச்சு. அடுத்ததா நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். நான் முதல்ல சொல்லியிருந்தீங்களா ரெண்டு வழியா பிரின்னு. முதல் வழியில நம்ம உச்சியில போய் தீபத்தூண் பார்த்துட்டோம். இப்ப ரைட் சைட்ல ஒத்தையடி பாதை மாதிரி அந்த மலையில இருக்கிற ஒத்தையடி பாதையில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். மேல இருந்து பார்க்கும்போது இந்த பெரிய பெரிய கல் எல்லாமே தெரியுது. இப்ப அந்த ஒத்தையடி பாதையோட முடிவுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம போகும்போது தெரிஞ்சுக்கலாம். பாறை மலையில எப்படி இருக்கு பாருங்க. மேல எல்லாமே கொஞ்சம் மரங்கள் எல்லாமே நட்டு வச்சிருக்காங்க. போன டைம் கொஞ்சம் வெயிலா இருந்ததுக்காட்டி இப்படிதான் இருக்கு. வாங்க தொடர்ந்து நம்ம அது கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டே இருக்குது. எங்க எந்த இடத்துல நம்ம பார்க்க போற இடம் இருக்குன்னு தெரியல. பட் ஒத்தையடி தடம் பார்த்து நீங்க அப்படியே புடிச்சு போயிடலாம். ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வழி கரெக்டா எங்க போகுதுன்னு தெரியல. ஆனா நீங்க அந்த மேற்க சைடு இருக்கிற அந்த தூண்கள் மாதிரி ரெண்டு பாறைகள் இருக்கு இல்லைங்களா, அதை நோக்கி நீங்க அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த பாறை மேல எல்லாம் ஏறி அப்படியே போகணும். சரி வாங்க, தொடர்ந்து அப்படியே நம்ம முன்னாடி போவோம். சரி, அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒரு நிமிஷத்துல பாருங்க, சூரியன் அஸ்தமனம் ஆகிற டைம் செம சூப்பரா இருக்கு. சரி, இந்த பாறை மேல ஏறி தான் போனோம், ஏன்னா இங்கிருந்து வழி கிடையாது.
எஸ், நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. பாறைகள் இருக்கிற ஒரு இடம். இதை வந்து ஒரு படுகை, கற்படுகை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பெருந்தேரு செய்து கற்படுகை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை வந்து 4000 வருஷம் பழசு அப்படிங்கிறாங்க. ஏன்னா 4000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் இங்க வாழ்ந்ததா சொல்றாங்க. இங்க எல்லாமே ஒரு 13 தமிழ் எழுத்துக்கள் இருக்குங்க. பழமையான தமிழ் வடிவங்கள்ல வட்டெழுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்ப நம்ம அந்த பாறையை சுத்தி தான் வந்து வரப்போறோம். இந்த இடமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. நம்ம இப்ப அந்த இடத்தை நோக்கி தான் வர்றோம். செம சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்குன்னு சொல்றதை விட ரொம்ப தொன்மையான இடங்க. இது எல்லாமே 2000 4000 வருஷங்கள் கான வரலாறை வச்சுட்டு இருக்கு. இந்த பாறையில தான் வந்து இந்த வட்டெழுத்துக்கள் இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மேல இருந்த எல்லா இடங்களையும் நம்ம பார்த்துட்டுங்க. பார்த்துட்டு அப்படியே இறங்குறதுக்கு ஆயத்தமாயிட்டோம். மேல ஒரு 2 பசங்க கூட நம்ம போறதை பார்க்க முடியுது. சரி வாங்க, நம்ம கீழே போய் அந்த கோயிலுக்கு லெஃப்ட் சைட்ல 1/2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற குகையை போய் பார்ப்போம். கோவில்ல இருந்து கரெக்டா அப்படியே லெஃப்ட் சைட்ல ஒரு ரோடு போகுது இல்லையா, அந்த மண் தடம். இதுல இருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் மாதிரி இருக்கும். அங்கதான் வந்து நம்ம போக போறோங்க. சரி வாங்க, அங்க என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
எனக்கு சரி சரி சரி,
இல்லை, படிக்கட்டு போட்டிருக்காங்க. படிக்கட்டு போய் பார்த்தோம்.
போய் விட்டுட்டேன் எங்கேயோ.
ஆ.
நம்ம குகைக்கு பக்கத்துல இருக்கிற அடிவாரத்துக்கு வந்துட்டேங்க.
பத்திருச்சு கால்.
இங்க இருக்கிற ஆலமரம் 1000 வருஷம் பழமையானதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி 300 வருஷம் பழமையான பொந்து இருக்கிற நாவல் பழம் இன்னைக்கு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. நிறைய மரங்கள் இருக்கு. நீர் மருந்து மரம், புட்டு செடி, சூரிய பாலை மரம். மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி செடி வந்து பூக்களா தேனீக்கள் இருக்குமாமா, கள்ளி செடிகள், இது மாதிரி நிறைய மரங்கள் இங்க சுத்தி சுத்தி இருக்குதுங்க. ஒரு 50 படிக்கட்டுகள் ஏறினா நம்ம மேல போயிடலாங்க.
என் பெருங்குன்றம் மதுரையோட கூவாத மலை அப்படின்னு சொல்லப்படுற கீழே குயில்குடியில் இருக்கிற சமணர் மலையோட தென்மேற்கு பகுதியில் இருக்கிற செட்டிப்புடவு அப்படிங்கிற பகுதியில தான் இருக்கும். இந்த இடத்துல நம்ம ஆரம்பத்திலேயே பார்க்கும்போது காது நீண்ட உருவத்தோட இருக்கிற மகாவீரரோட உருவத்தை பார்க்க முடியுது. ரெண்டு பக்கமே சாமரம் வீசு புடசூழ முக்குடைக்கு கீழே வானவர்கள் பறந்து வர அரச மரத்துக்கு கீழே 3 சிம்மங்கள் தாங்கக்கூடிய ஆசனத்துலதான் அவர் இருந்துக்காருங்க. அதை தொடர்ந்து நம்ம உள்ள போகும்போது 5 சிற்பங்களை நம்ம இப்ப பாக்குறோங்க. முதல்லயும் கடைசியிலையும் அந்த சிற்பங்களை இயக்குற பேர் வந்து கொன்றாக்கிரிய அம்பிகா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சிற்பங்களை வந்து மலை மேல இருக்கிற அந்த மாதேவி பெரும்பள்ளி இருக்கு இல்லைங்களா, அங்க இருந்த குணசேகர தேவர் அப்படிங்கிறவரும் அவரோட மாணாக்கர்களும் செதுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த குகை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ஏரியால இருக்கிற எல்லா விஷயங்களும் நம்ம பார்த்துட்டுங்க. அதாவது கரெக்டா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, பல சமண துறைகள் வந்து இந்த குகையிலையும் மற்ற இடங்கள்லயும் வந்து சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்திருக்கதா சொல்றாங்க. ஏன்னா இதெல்லாமே இந்த கல் இருக்கிறத வச்சு சொல்றாங்க. அப்புறம் துறைகள்லாம் ஓய்வு எடுக்கிறதுக்காகவும் தட்டையா இருக்கிற கல்லெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிறதாகவும் சொல்றாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம் தாங்க சொல்லணும். எல்லாத்துக்கும் பிடிக்குமா அப்படின்னா தெரியாது. உங்களுக்கு மலை ஏற பிடிக்கும், சில வரலாற்று இதெல்லாம் பிடிக்கும், ஒரு ஆன்மீக அமைதி, தியானம் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்னா கண்டிப்பா இந்த இடம் உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.